அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான வீடுகளில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கு சுற்றி போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அமாவாசை அன்றும் செய்வாங்க. வீட்டில் யாராவது உடம்பு சரியாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இது போல் மாந்திரிக முறையில் சுற்றி வெளியே போடுவாங்க. இது கந்திஷ்டி அல்லது எதிர்மறையான ஒரு விஷயத்தை நீக்கக்கூடிய கழிப்பு நீக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதை ஒரு சிலர் தாண்டிடுவாங்க, ஒரு சிலர் இதை மிதிச்சிருவாங்க. இவ்வாறு செய்வதனால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, இப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், இது போல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலே அந்த நல்ல விஷயத்தை சுற்றி மற்றவங்களுக்கு பொறாமையான எண்ணங்களும் அந்த நல்ல விஷயத்தின் மீது ஒரு கந்திஷ்டியும் ஏற்படும். இதை நீக்குவதற்கு சாஸ்திரத்தில் பல்வேறு விதமான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் கூட ஆருத்தி என்ற ஒரு கந்திஷ்டி முறையில் அதை எடுப்பாங்க. இதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்வாங்க. குறிப்பிட்ட சில தினங்களான அமாவாசை நாட்களிலும் செய்வாங்க. ஒரு சிலருக்கு பில்லி சூனியம் ஏவல் இது போல விஷயங்களால உடம்புக்கு முடியாமல் போயிடும். என்னதான் மருத்துவ செலவுகள் செய்தாலும் மருத்துவரை பார்த்தாலும் அவருடைய உடம்பு தேராது. இது எதிர்மறையான ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு செலுத்திட்டாங்க, ஏவல் விட்டுட்டாங்க அப்படின்னு மாந்திரிக முறையில் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை கழிப்பு நீக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொருளை முச்சந்தில கொண்டு போய் உடைச்சிருங்க, போட்டுடுங்க அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. வீட்டில் புதுசாக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு தினமும் கூட திருஷ்டி கழிப்பாங்க. திருமணம் முடிஞ்சு வீட்டுக்கு வரக்கூடிய தம்பதிகளுக்கு திருஷ்டி கழிப்பாங்க. காது குத்து ஏதாவது ஒரு விசேஷத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கூட திருஷ்டி கழிப்பாங்க. புதுசாக கட்டடம் கட்டுறாங்க, தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூசணிக்கால திருஷ்டி கழிப்பாங்க. இது போல் திருஷ்டி கழித்து அந்த பொருளை எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதிரிலையும் போகக்கூடாது. அது எடுத்துகிட்டு வந்து அவங்க தெருவில் ஊற்றுறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் மொத ஆளாக நீங்கள் தாண்டவும் கூடாது, மிதிக்கவும் கூடாது. அப்படி நாம் எதிரில் வந்தால் தாண்டினால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா எதிர்மறையான விஷயங்கள் நமக்குள் ஏறிக்கொள்ளும், தொற்றிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். இதுக்கு நீங்கள் நிரூபிக்கணும், சயின்டிஃபிக்காக யோசிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது மிதிச்சா தாண்டினால் நமக்கு எதிர்மறையான சில விஷயங்கள் ஏறிக்கொள்ளும். இயல்பாக இருக்கக்கூடிய நாம இயல்புக்கு மாறாக இருப்போம், ரொம்ப சோகமாக இருப்போம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய உற்சாகம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். மேலும் அதிகமாக தூங்கக்கூடிய ஒரு பழக்கம் ஏற்படும். இல்லைனா தூக்கமே வராத அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். காரணமே இல்லாமல் நம்ம உடம்பு வலிக்கும், உடம்பு சோர்வாக இருக்கும், ஏதாவது உடலில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கழுப்பு ஏறிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். அதுக்கான அறிகுறிகளாக சொல்லப்படுது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது அமாவாசை அன்னைக்கு எலுமிச்சம்பழத்தில் கற்பூரம் வச்சு சுற்றி போடுவாங்க. ஒரு துணியில் கல்லுப்பு, காஞ்ச மிளகா, முடி இது போல் பல்வேறு விஷயங்களை வச்சு சுற்றி போடுவாங்க. அதை வீட்டுக்கு வாசல் எதிரில் வச்சு எரிச்சிடுவாங்க. சிலர் அதை பிழிஞ்சு போட்டுருவாங்க. இதை தாண்டினாலும் மிதிச்சாலும் நமக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். ஐயோ, இதெல்லாம் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமோ, இதெல்லாம் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு. இதனால் எதிர்மறையான விஷயங்கள் தான் நமக்கு வருமே தவிர வேற எந்த விபத்தோ இழப்போ எதுவும் ஏற்படாது. மன ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நம்ம ஒரு விதமான அழுத்தத்துக்கும் ஒரு விதமான சோர்வுக்கும் நம்ம தள்ளப்படும். இந்த விஷயத்துலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, பொதுவாக பெரியவங்க நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது காலை கழுவிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செருப்பு போட்டு தான் வெளியே போவோம். இருந்தாலும் இது போல் ஏதாவது கழிப்பு நம்மளை அறியாமலே நம்ம தாண்டி இருந்தாலோ மிதிச்சிருந்தாலோ அது போல் ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்பதற்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வெளியிருந்து வரும்போது நம்ம காலை கழுவிட்டு வரோம். அப்படி நம்ம காலை கழுவணும் அப்படின்னா அது போல் எதிர்மறையான விஷயங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் காலை கழுவாமல் வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்க, உங்ககிட்ட அந்த எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது, உங்களால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கும். நீங்கள் கடுகடுன்னு இருப்பீங்க, இல்லை சோர்வாக இருப்பீங்க. இதனால் மற்றவங்களுக்கும் ஒரு உற்சாகம் இல்லாமல் ஒரு டென்ஷனும் அது ஏற்படுத்தும். இது போல் ஒரு சூழ்நிலை குறைப்பதற்காகத்தான் உங்களால் எதிர்மறையான விஷயங்கள் அந்த வீட்டுக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், கழிப்பு ஏறி அதை நீக்குவதற்கு தினமும் மாலையில் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த சாம்பிராணி தூபம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிர்மறையான விஷயங்களை நீக்குவதற்கும் அகற்றுவதற்கும் பயன்படும். நம்ம அறிந்தும் அறியாமலும் கழிப்பு ஏறிச்சு, நம்ம தெரிந்தும் தெரியாமலும் அதை மிதிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம தினமும் சாம்பிராணி போடக்கூடிய பழக்கம் அல்லது விசேஷமான சில தினங்களிலும் அல்லது குறிப்பிட்ட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி போடக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா இது போல் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் இருந்தால் தடுக்கப்படும், அகற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு இது போல் ஒரு விஷயம் நடந்து அதனால் உங்கள் உடம்புல கழுப்பு ஏறிடுச்சு, நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த எதிர்மறையான விஷயம் எடுப்பதற்காக நீங்கள் தூங்கும்போது ஒரு கருப்பு துணியில் கல்லுப்பு, எள்ளு, குறிப்பாக வெண்கடுகு வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். நாளைக்கு காலைல எழுந்தோடனே அதை எடுத்து வெளியே கொட்டிடணும். இது தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விஷயங்கள், நெகட்டிவ் விஷயங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கல்லுப்பு என்பது நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். கருப்பு என்பது எல்லா விஷயத்தையும், அதாவது எல்லா அதிர்வெண்களையும் எல்லா ஒளியையும் இழுக்கக்கூடிய ஒரு பொருள், சயின்டிஃபிக்காகவே சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு பொருளும் சேரும்போது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான விஷயங்களை இழுத்து உங்களை தெளிவாகவும் இயல்பான ஒரு நபராக மாற்றுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் கருப்பு துணி, கல்லுப்பு, குறிப்பாக வெண்கடுகு, எள்ளு இது அனைத்தும் சேர்த்து இரவில் தூங்கும்போது உங்கள் தலையணையில் வைத்து படுக்க வேண்டும். காலையில் ஏஞ்சோடனே இதை நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அடுத்த நாள் மீண்டும் புதுசாக கல்லுப்பு, வெண்கடுகு, எள்ளு வச்சு நீங்கள் படுக்கணும். துணியை மட்டும் நீங்கள் மாற்ற வேணாம். 48 நாள் தொடர்ந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த எதிர்மறையான விஷயங்கள் மாறும், குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே திருஷ்டி கழிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் தாண்டும் போது மிதிக்கும் போதும் ஒரு அச்சமும் ஒரு பயமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. பெரும்பாலும் எல்லார் வாழ்க்கையிலும் இது போல் அனுபவங்கள் உண்டு. என் வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் கவனம் இல்லாமல் திருஷ்டி கழித்து கொட்டியிருப்பாங்க தெருவில் அந்த ஆரத்தி தண்ணீரை. அதை நான் மிதிச்சிடுவேன், இல்லை வண்டி அது மேலே ஏற்றிடுவேன். எனக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். அந்த நாள் முழுவதும் நான் இயல்புக்கு மாற ரொம்ப அமைதியாகவும் ஒரு குழப்ப நிலையிலுமே இருப்பேன். இது போல் விஷயங்கள் நம்ம செய்வதன் மூலம் அதுபோல் ஒரு மனநிலையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு வாய்ப்புண்டு. இதுக்கு நம்ம லட்ச லட்சமாக செலவு பண்ணணும் அவசியம் கிடையாது. இதற்காக மாந்திரீகம் செய்யக்கூடிய நபர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு தேவையும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பயன்படுத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை அகற்றிடலாம். மேலும் வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை நம்ம ரெகுலராக சுற்றி போடுறோம்னு வச்சிங்களேன், இது போல் நம்ம கழிப்பை தாண்டிட்டா கூட நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த கந்திஷ்டி எதிர்மறை விஷயங்கள் வெளியேறுவதற்கும் அகற்றுவதற்கும் தடுக்கப்படுவதற்கும் வாய்ப்பு நிறைய உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்ம பெரியவங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எந்த ஒரு பழக்கத்தை கடைபிடிச்சாலும் அதில் பல்வேறு விதமான ஆழமான கருத்துக்களை வைத்து தான் நம்மளை கடைபிடிக்க சொல்லுவாங்க. பெரும்பாலும் நீங்கள் வீட்டு விட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரீங்களா, காலை கழுவிட்டு வீட்டுக்கு வாங்க. பொதுவாக வீட்டில் ஒரு கழு குழந்தை இருந்துச்சு, புதுசாக பிறந்த ஒரு குழந்தை இருந்துச்சுன்னு வச்சுங்கன்னா காலை கழுவாமல் உள்ளே விடவே மாட்டாங்க. காரணம் இது போல் பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். ஆனால் காலை கழுவிட்டு வருவது மூலம் நோய்கள் தரக்கூடிய கிருமிகள் தடுக்கப்படும். இது போல் கழிப்பை தான் நீங்கள் தாண்டி இருந்தீங்கன்னா அதனால் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிர்மறை விஷயங்களும் தடுக்கப்படும். நீங்களும் சுத்தபத்தமாக குழந்தைகிட்ட வருவீங்க. இது போல் பல்வேறு விதமான காரணங்களால் தான் நம்மளுடைய முன்னோர்கள் நல்ல பல்வேறு விதமான பழக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது போல் அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா மறக்காமல் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.